கள் எல்லாம் போதையா, கள்ளும் போதை தான் அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு பக்கம் சொல்ல, சரி இயற்கை மருத்துவத்தை இயற்கை விவசாயத்தில் ஆதரிக்கக்கூடிய டாக்டர் சிவராமன் போய் கேட்குறாங்க, கள்ளும் போதை தான் அப்படின்னு அவரும் சொல்றார். ஓ, போதை மருந்துகளே கூடாது, போதை வஸ்துக்களை எதுவும் கூடாது என்று சொல்லக்கூடிய நிலையில் இருந்து பார்த்தா கள்ளும் கூடாது, அப்போ tasmac வரக்கூடிய அந்நிய சரக்குகளும் கூடாது, போதை மருந்துகளும். இன்னைக்கு மெதப்பட்டு அது இதுன்னு வந்து க கஞ்சா இல்லாமல் வந்தாலும் எல்லாமே என்பதாக அது எதிர்ப்பு வரும். மது விலக்கு என்ற ஒரு அணுகுமுறை வந்து பெண்களால் அதிகமாக விரும்பக்கூடியது மது விலக்கு என்பது தமிழ்நாட்டில். இது தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே இருக்கு இந்த விவாதம். இந்த கள்ளு என்பதை நீங்க தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா இளங்கள்ளுன்னு இருக்கு, அதை யாரும் போதைன்னு சொல்லலை. அதுல வந்து சுண்ணாம்பு கலந்து பதனின்னு விற்பதுக்கு அரசும் தடை செய்யலை, புரியுதுங்களா? அது பதனி என்பதாக ஒப்புக்கொள்றாங்க. அது வந்து புளிச்சு போகிற அளவுக்கு வைக்கும் பொழுதுதான் அதை வந்து போதை ஏறுது என்பதுதான் வரலாற்றில் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அந்த இளங்கல்லை இறக்கி அதுல அந்த தனுசுன்னு சொல்லி போட்டு உள்ளதை அதுல சேர்த்து, ஏன்னா இதுல தென்னங்கள் இருக்கு, பணங்கள் இருக்கு.